வணக்கம். வகுப்பு மூன்று tamil பயிற்சி நூல் அலகு எட்டு இறகு யாருடையது? மறைந்துள்ளவற்றை கண்டுபிடிப்போம். இங்க இங்க இருக்கிற படத்துல மறைந்திருக்கிற உருவங்களை கண்டுபிடிக்கிறோம், வடிவங்களை. இங்க நாய் உருவம் மறைந்திருக்கு, இங்க தாழ்பால், இங்க பாத்தீங்கன்னா செவ்வந்தி பூ, இந்த மரத்துல தேள், இங்க ஏர், இங்க முயல். இதெல்லாம் இந்த படத்துல மறைந்திருக்கு. பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். இ மெய்யெழுத்து இ, மிளகாய், நாய், பாய், கொய்யா. இர் இளநீர், வேர், ஏர், தேர். இல் மயில், முயல், அணில், பல்லி. இவ் செவ்வானம், ஜவ்வரிசி, செவ்வந்தி, செவ்வாழை. இழ் தாழ்பால், யாழ், கேழ்வரகு, கூழ். இல் முள், வெள்ளரி, வால், தேள். படத்திற்கு உரிய மெய்யெழுத்தை இணைப்போம். இங்க வந்து பாய், பாய் இதுல வந்து மெய்யெழுத்து ஈ, அப்போ இந்த ஈயை இணைக்கிறோம். இங்க வேர், வேருடைய மெய்யெழுத்து இதுல வர மெய்யெழுத்து இர், அப்போ இர்ரை இணைக்கிறோம். இங்க முயல், இதுல வர மெய்யெழுத்து இல். இங்க செவ்வாழை, செவ்வாழையில இருக்கிற மெய்யெழுத்து யு, அப்போ இங்க இருக்கிற யு எல்லாத்தையுமே இணைக்கிறோம். அடுத்து கேழ்வரகு, இதுல இருக்கிற மெய்யெழுத்து இழ், இழ எல்லா இழையும் இணைக்கிறோம். முள், முள்ளுல இல், அப்போ இந்த இல்லை இணைக்கிறோம். படத்திற்கு உரிய மெய்யெழுத்தை வட்டமிடுவோம். நாய் ஈ, ஈய வட்டமிடுறோம். இளநீர் இர், அணில், அணில வந்து இல்லு, இது வந்து செவ்வாழை யு, வெள்ளரி இல், யாழ் இழ். படத்திற்குரிய மெய்யெழுத்திற்கு வட்டமிடுவேன். மிளகாயில இருக்கிற மெய்யெழுத்து ஈ, தேலுக்கு வந்து இல்லு, தேர் அப்போ இரு, இதுல வர மெய்யெழுத்து, கூழ் இழு, செவ்வா செவ்வந்தி இப்போ இதில் வர மெய்யெழுத்து இவ், பல்லி இதில் வர மெய்யெழுத்து இல். எழுத்தோடு படங்களை இணைப்பேன், எழுதுவேன். இங்க இருக்கிற படங்களுக்குரிய எழுத்துக்கள் அதில் வர மெய்யெழுத்துக்களை இணைக்கிறோம். இணைச்சிட்டு அந்த மெய்யெழுத்தை எழுத்து நேராக எழுதுறோம். இது வந்து கேழ்வரகுக்கு இழு, செவ்வ செவ்வாழைக்கு இவ்வு, முள்ளுக்கு இல்லு, முயலுக்கு இல்லு, வேருக்கு இரு, மிளகாய்க்கு ஈ. உரிய மெய்யெழுத்தை நிரப்புவேன். வால் இல்லு, தாழ்பாலுக்கு இழு, மயில் இல்லு, கொய்யா ஈ, செவ்வந்தி இவ், ஏர் எர். படித்து பழகுவோம். இங்க இருக்கிற மெய்யெழுத்துக்கள் எல்லாத்தையும் படித்து பார்க்கணும். படித்து பார்த்துட்டு இது படிக்கிறோம். வண்ண மலர், வண்ண வானவில், வண்ண ஊதல், உயரமான மரம், உயரமான பாலம், உயரமான நாய். சொல்லுக்குள் சொல் படிப்போம். பனிக்கரடி அப்படின்ற சொல்லுல எத் எத்தனை விதமான ஒரு புதிய சொற்களை உருவாக்க முடியும் அப்படின்றது தான் இது. முதல்ல எழுத்து இரண்டு எழுத்துக்களை எடுத்துக்கிட்டா பனி, கடைசியா இருக்கிற மூன்று எழுத்துக்கள் எடுத்துக்கிட்டா கரடி, முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் எடுத்துக்கிட்டா கடின்னு வருது. இங்க முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் எடுத்தா படின்னு வருது. அதே மாதிரி இந்த பனிக்கரடின்றைய திருப்பி கரடி பனின்னு போட்டு முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் எடுத்தா கனின்னு வருது. அதாவது ஒரு சொல்லிலிருந்து எத்தனை விதம் எத்தனை புதிய சொற்களை உருவாக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு பயிற்சி. அடுத்து நாங்களே படிப்போம் எழுதுவோம். வெள்ளை, மாடு, கடல், நீர், கண்ணாடி, வளையல். பூ சிவப்பு பூ, அழகு சிவப்பு பூ, செடியில் அழகு சிவப்பு பூ, சிறிய செடியில் அழகு சிவப்பு பூ. இப்போ இந்த டேஷ்ல என்ன வரும்? இங்கேயே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, கல்லில், கடலில், தோட்டத்தில். அப்ப அது சரியானது வந்து தோட்டத்தில். தோட்டத்தில் சிறிய செடியில் அழகு சிவப்பு பூ. நாங்களே படிப்போம் எழுதுவோம். இது படிச்சுட்டு இந் இங்க இருக்கிற இந்த படங்கள்ல எது இதுக்கு பொருத்தமா வரும் அப்படின்றத நம்ம எடுத்து எழுதுறோம். நடந்து நடந்து நரி வந்தது, நகர்ந்து நகர்ந்து நத்தை வந்தது, பறந்து பறந்து பருந்து வந்தது, ஓடி ஓடி ஓநாய் வந்தது, நீந்தி நீந்தி நீர் யானை வந்தது, தத்தி தத்தி தவளை வந்தது, சுற்றி சுற்றி சுண்டெலி வந்தது. அப்போ குதித்து குதித்துன்னு சொல்லும்போது குதிரை வந்தது. படித்து பார்ப்போம். இந்த மொத்தம் அந்த பாடத்தினுடைய ஒரு சுருக்கம் தான் இந்த படித்து பார்ப்போம். இறகு யாருடையது? கயல் இறகு வைத்திருந்தால் எந்த பறவையின் இறகு இது? தேடி சென்றது நாய்க்குட்டி, கழுத்து நீண்டது என்றது உழவர் என்றார் உழவர், அகவும் என்றது குயில், கொண்டை உள்ளது என்றது செவ்வந்தி, தேசிய பறவை என்றார் பாட்டி, நடனமாடும் என்றது குள்ளநரி, மயில் என கண்டுபிடித்தது நாய்க்குட்டி. நாங்களே உருவாக்குவோம். குறிப்புகளுக்குரிய சொல்லை எழுதுவேன். சில குறிப்புகள் இருக்கு. இந்த குறிப்புகளுக்கு ஏற்ற சொற்களை நாம கண்டுபிடிச்சு எழுதுறோம். இந்த மூன்று குறிப்புகளுமே பொருத்தமா இருக்கணும் அந்த சொல்லுக்கு. அப்படிப்பட்ட சொல்லை தான் நம்ம இங்க எழுதுறோம். வண்ணம், காற்று, நூல். வண்ணமா இருக்கும், காற்றுல பறக்கும், நூலும் இருக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது அது பட்டம். எழுத்து, படம், கதை. எழுத்துக்கள் கொண்டது, படங்கள் இருக்கும், அது ஒரு கதையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து புத்தகம் தான். வானம், வட்டம், பகல். வானத்துல வட்டமா இருக்கும், அதுவும் பகல் நேரத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது சூரியன். இலை, கிளை, உயரம். இலைகள் இருக்கும், கிளைகள் இருக்கும், உயரமா இருக்கும் அப்படின்னும் போது அது மரம். வண்ணம், கடை, இனிப்பு. வண்ணம், வண்ணங்கள், அதாவது வண்ணம் கலர்ஃபுல்லா இருக்கும், கடையில இருக்கும், இனிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது மிட்டாய். காடு, வரி, மஞ்சள். காட்டுல இருக்கும், வரிகள் இருக்கும், மஞ்சள் நிறத்துல இருக்கும்னு சொல்லும்போது புலி. காடு, வரி, வெள்ளை. காட்டுல இருக்கும், வரிகள் இருக்கும், வெள்ளை நிறத்துல இருக்கும்னு சொல்லும்போது வரி குதிரை. சொல்லுக்குரிய குறிப்பை எழுதுவேன். இப்ப இங்க சொற்கள் கொடுத்துட்டு அதுக்குரிய குறிப்புகளை நம்ம எழுதுறோம். நாற்காலி. நாற்காலின்னு சொல்லும்பொழுது நான்கு கால்கள், நான்கு கால்கள். இன்னொன்னு நான்கு கால்கள் சொல்லிட்டு இருக்கை, இருக்கைன்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா இன்னும் ஈஸியா இருக்கும். நான்கு கால்கள், இருக்கை, மரம். நான்கு கால்கள் கொண்டது அது இருக்கை, அதாவது அமர்வதற்கு உதவுது, மரத்தால் செய்யப்பட்டது. அப்போ நாற்காலி. குறிப்பேடு வெள்ளை, காகிதம் எழுத்து. அப்பளம் மஞ்சள் மஞ்சள் நிறத்தில் இருக்கும், வட்டமாக இருக்கும், இது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். யானை பெரிய பெரியதாக இருக்கும், தும்பிக்கை இருக்கும், கருப்பு நிறத்தில் இருக்கும். மல்லிகை மலர், அது ஒரு மலர், மனம் வீசும், வெள்ளை நிறத்தில் இருக்கும். அடுத்து சொல்லையும் குறிப்புகளையும் எழுதுவேன். சொல்லையும் நாமளும் எழுதணும், அதுக்குரிய குறிப்பையும் எழுதணும். அது இப்போ நிலா, நிலா வந்து வானம், வட்டம், இரவு. இப்போ இந்த குறிப்பையும் சொல்லையும் தொடராக்கி எழுதுவேன். இந்த குறிப்பையும் இந்த சொற்களையும் தொடராக்கி நம்ம எழுதணும். அப்போ இரவு வானத்தில் வட்ட நிலாவை பார்த்தேன். படிப்பேன், விடையளிப்பேன். யார் என்ன கூறினார் தேர்ந்தெடுத்து எழுதுக. அகவும் குயில் சொல்லுது அது அகவும் பறவை என்று. நரி என்ன சொன்னது? நடனமாடும் பறவைன்னு சொன்னது. பாட்டி என்ன சொன்னாங்க? தேசிய பறவைன்னு சொன்னாங்க. உழவர் என்ன சொன்னாரு? அது கழுத்து நீண்டதுன்னு சொன்னாங்க. செவ்வந்திப்பூ என்ன சொன்னது? கொண்டை உள்ளது, கொண்டை உள்ள பறவை அது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இங்க அவங்க யார் யார் என்ன சொன்னாங்கன்னு எழுதுறோம். உழவர் வந்து கழுத்து நீண்டது, நரி நடனமாடும், செவ்வந்தி கொண்டை உள்ளது, குயில் அகவும், பாட்டி தேசிய பறவை. சிந்திப்போம், விடையளிப்போம். இங்க மூன்று நாய் வீடுகள் இருக்கு. இந்த இந்த வீடுகள்ல, அதாவது நாய் தங்கி உள்ள வீடுகள், இந்த வீடுகள்ல இரண்டு நாய்கள் தங்கி உள்ள வீடு எது அப்படின்னு கேக்குறாங்க. முதல் வீட்டுல பார்த்தா சிலந்தி கூடு கட்டியிருக்கு. அப்போ இங்க எந்த எந்த ஒரு நாயும் இங்க வசிக்கல அப்படின்னு பொருள் இதுக்கு. இங்க இரண்டாவது நாயில ஒரே ஒரு நாய் கால் காலடி தடம் இருக்கு. அது நான்கு கால் கால்கள் அடிகள் இருக்கு தல தடங்களை. அப்போ இங்க ஒரே ஒரு நாய் தான் வசிக்குது. இந்த வீட்டுல இரண்டு நாய்கள் போன போனதுக்கான காலடி தடம் இருக்கு. அப்போ வீடு மூன்று தான், இரண்டு நாய்கள் தங்கி உள்ள வீடு. விடை தேடவா விளையாடவா. விடுபட்ட இடங்களில் ஒரே எழுத்தை கொண்டு நிரப்புக. இங்க விடுபட்டிருக்கிற எல்லா இடத்துலையுமே ஒரே ஒரு எழுத்தை தான் போடுறோம். அந்த எழுத்து வந்து இந்து. நகர்ந்து நகர்ந்து நத்தை வந்தது. இங்க நீந்தி நீந்தி நீர் யானை வந்தது. நடந்து நடந்து நரி வந்தது. பறந்து பறந்து பருந்து வந்தது. விலங்கு பறவை பெயர்களின் விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புக. இங்க விலங்குடைய ப பெயர்களும் பறவையினுடைய பெயர்களும் எழுதுறோம். நீர் யானை, பருந்து, சுண்டெலி, கழுதை, தவளை, கரடி, ஓநாய், நாய், நரி, ஆடு, குள்ளநரி. பெயரில் ஓர் எழுத்து ஒற்றுமையுள்ள படத்தொகுப்பிற்கு டிக் குறியிடுக. இந்த படத்தொகுப்புகளை பார்க்குறோம். இங்கே எல்லாத்துக்கும் ஒரே மெய்யெழுத்து எது வருமோ அதை டிக் பண்ணுறோம். அப்போ இந்த படத்தொகுப்பில் தான் எல்லாத்துக்குமே இல்லைன்ற மெய்யெழுத்து வருது. அதனால இதை நான் டிக் பண்ணுறேன். சிட்டுவும் நானும். சிட்டுவுக்கு பிடித்த பறவை அல்லது விலங்கு. எனக்கு கழுகு பிடிக்கும், அது உயரத்தில் பறக்கும். எனக்கு சிலந்தி பிடிக்கும், அது திறமையாக வலை பின்னும் அப்படின்னு சிட்டு சொல்லுது. இதுக்கு நாம் என்ன எழுதுறோம் அப்படின்னா, எனக்கு மயில் பிடிக்கும், அது தோகை விரித்து ஆடும். எனக்கு எறும்பு பிடிக்கும், அது வரிசையாக செல்லும். எனக்கு காகம் பிடிக்கும், அது பகிர்ந்து உண்ணும். என்னோட பிள்ளைகள் வந்து இந்த எனக்கு பிடித்த பறவை அல்லது விலங்கு அந்த தலைப்பை வந்து எப்படி அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்றத ஃபோட்டோஸை நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். சில வந்து அழகாக மயிலை பற்றி எழுதுனாங்க. சிலர் சிறுத்தையை பிடிக்கும், நாய்க்குட்டி பிடிக்கும், வீட்டை காவல் காக்கும்னு எழுதினாங்க. ஆந்தை பிடிக்கும், அது இரவு தூங்காமல் இருக்கும்னு எழுதியிருந்தாங்க. மீன் பிடிக்கும், அது தண்ணீரில் நீந்தி போகும்னு எழுதியிருந்தாங்க. நரியை பிடிக்கும், அது தந்திரமாக யோசிக்கணும்னு எழுதியிருந்தாங்க. இன்னும் ஒரு பையன் வந்து எனக்கு நான் பசுவை பிடிக்கும், கன்றுக்குட்டியோட விளையாட பிடிக்கும்னு எழுதியிருந்தாங்க.
இதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிள்ளைங்க வந்து எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப பெருமையாகவும் இருந்தது. பறவைகளே வாருங்கள். இதை வந்து குழந்தைங்க வந்து ஒரு தட்டில் தண்ணியும் தானியமும் எடுத்துட்டு எடுத்து வைக்கணும். அவங்க வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை தோட்டத்துலேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிற மரத்தடியிலையோ வச்சுட்டு அவங்க அந்த பறவைகள் எத்தனை வகையான பறவைகள் அங்கே வந்து அந்த தானியத்தையும் தண்ணீரையும் சாப்பிடுது அப்படின்னு அவங்க உற்று நோக்க செய்யணும். உற்று நோக்க செஞ்சு அதனுடைய கால்கள் எப்படி இருக்குது, அதனுடைய அழகு எப்படி இருக்குது அப்படின்றத அவங்களே இதை டிக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வர சொல்லணும். அடுத்து உங்களுக்கு பிடித்த பறவையை வரைந்து அது பற்றி எழுதுக. எனக்கு பிடித்த பறவை பச்சை கிளி. ஏன்னா அது வந்து பச்சை நிறத்தில் இருக்கும், அதனுடைய அழகு வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும். இது ஒரு அழகான பறவை. ஒரு அழகான பறவை. கிளியுடன் பேச வேண்டும் என்பது எனக்கு ஆசை. நானே செய்வேன். படமும் எழுத்தும் சரியாக உள்ள தொகுப்பிற்கு டிக் குறியிடுக. அதாவது இந்த படத்துக்குரிய சரியான மெய்யெழுத்து இங்க இருக்கணும். அது இருந்தா அதை நம்ம டிக் பண்ணலாம். இங்க பல்லி சின்ன இல்லு, நாய் ஈ, யாழ் இழ், இது சரியா இருக்கு. இங்க பல்லிக்கு பாத்தீங்கன்னா பெரிய இல்லு கொடுத்துருக்காங்க. நாய்க்கு ஈ சரியா இருக்கு, ஆனா யாழுக்கு இவ்வு வந்திருக்கு. அப்ப இது ச சரியானது அல்ல. இதுதான் சரியான தொகுப்பு. படத்தில் உள்ளவற்றின் மெய்யெழுத்துக்களை எழுதுக. இங்க இருக்கிற படத்துல இருக்கிற படத்தை பார்க்குறோம். இதுல இருக்கிற படங்களுக்குரிய மெய்யெழுத்துக்களை எழுதுறோம். பல்லிக்கு இல்லு, கூழுக்கு இழு, செவ்வந்திக்கு இவ்வு, பாய்க்கு ஈயு, வெள்ளரிக்கு இல்லு. பெயரும் பொருளும் இடம்பெறும் தொடர் எது? மஞ்சள் வண்ண பூக்கள், இது வெறும் பெயர் மட்டும்தான். நான்கு சிறிய பூந்தொட்டிகள், இதுவும் பெயர் மட்டும்தான். வண்ண வண்ண பூக்கள் பூத்தன, இதுதான் செயலும் சேர்ந்து வருது. பெயரும் செயலும் சேர்ந்து வர்றது இதுதான் வண்ண வண்ண பூக்கள் பூத்தன. எழுத்துக்களில் உருவாகும் சொல்லுக்கு சொல்லிற்கு உரிய படம் எது? இங்க சில எழுத்துக்கள் இருக்கு. இந்த எழுத்துக்கள் எல்லாம் எந்த படத்துக்குரிய படத்துக்கு சரியா இருக்கும் அப்படின்னா அது வந்து இந்த கங்காரு. கங்காருக்கு மட்டும்தான் இதுல இருக்கிற எல்லா வார்த்தைகளும் வருது. கங்காரு எழுத்துக்கள். உரையாடலை படித்து விடை தருக. இங்க கவின் வந்து பள்ளிக்கு வரான். அப்போ ஆசிரியர் கேட்கிறாரு, நேற்று ஏன் பள்ளிக்கு வரலன்னு கேட்கிறாரு. அவன் அவன் வயிற்று வலியா இருந்தது அப்படின்னு சொல்றான். ஆசிரியர் வந்து மருத்துவமனைக்கு சென்றாயான்னு கேட்கிறாரு. அதுக்கு அவனும் ஆமா ஐயான்னு சொல்றாரு சொல்றான். ஆசிரியர் வந்து மருத்துவர் என்ன சொன்னாருன்னு கேட்கும்போது கவின் என்ன சொல்றான்னா, துரித உணவுகளெல்லாம் தவிர்த்துட்டு காய்கறிகளை உணவுல சேர்த்துக்க சொன்னாரு அப்படின்னு சொல்றான். இப்போ இதுல இருந்து என்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குன்னா, கவினுக்கு வயிற்று வலி வந்ததுக்கான காரணம் என்னன்னா அவன் துரித உணவுகளை உண்டான். மருத்துவர் காய்கறிகளை சேர்த்துக்கொள்ள கூறியது ஏன் ஏன் சொன்னாருன்னா அது வந்து உடல் உடலுக்கு நலம் தரும் என்பதால் தான் அவர் காய்கறிகளை சேர்த்துக்கொள்ள சொன்னார். பெயரும் செயலும் சரியாக உள்ள தொடருக்கு டிக் குறியிடுக. பெயரும் செயலும் சரியா இருக்கணும். பச்சை கிளி ஊர்ந்தது, பச்சை கிளி ஊர்ந்தது வராது, அது பறந்தது தான் வரும். அப்போ இது வராது. சிங்கம் வானில் பறந்தது, சிங்கம் வானத்துல பறக்கவே பறக்காது, அப்போ அது சரியில்லை. மயில் தோகை விரித்து ஆடியது, இதுதான் சரி. அப்போ இதுதான் அது சரியானதா இருக்கும். அப்போ இதை நம்ம டிக் பண்றோம். நன்றி.